Vedaranyam கடற்கரையில் மகளிர் சுய உதவிக் குழுவைச் சேர்ந்த பெண்ணை கார் ஏற்றி கொன்ற கல்லூரி மாணவர் கைது செய்யப்பட்டார். கொலை நடந்தது ஏன்? நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தேத்தாக்குடி சிதம்பர வீரன்காடு பகுதியைச் சேர்ந்தவர் ஐம்பது வயது சுந்தரமூர்த்தி. இவரது மனைவி நாற்பது வயது துர்காதேவி. சுந்தரமூர்த்தி வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு சொந்த ஊர் திரும்பி விவசாயம் செய்து வருகிறார். துர்காதேவி கடந்த பதினெட்டாம் தேதி இரவு வீட்டிலிருந்து எட்டு மணிக்கு மகளிர் சுய உதவிக் குழுவிற்கு பணம் கட்ட செல்வதாக கூறி சென்றுள்ளார். இரவு பதினோரு மணியாகியும் வீடு திரும்பவில்லை. அக்கம் பக்கம் தேடியும் கிடைக்கவில்லை. மறுநாள் காலையில் புஷ்பவனம் கடற்கரையில் ஒரு பெண் படுகாயத்துடன் சடலமாக கிடப்பதாக வாட்ஸ்அப் குழுக்களில் தகவல் பரவியது. அதை பார்த்த சுந்தரமூர்த்தி மற்றும் உறவினர்கள் அங்கு சென்று பார்த்தனர். அது துர்காதேவி என தெரிய வந்தது. அது குறித்து வேதாரண்யம் காவல் நிலையத்தில் சுந்தரமூர்த்தி புகார் செய்தார். வேதாரண்யம் போலீசார் சடலத்தை கைப்பற்றி வேதாரண்யம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். துர்காதேவியின் உடலில் காயங்கள் காணப்பட்டதால் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் கருதினர். எனவே மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் தனிப்படை அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்த உத்தரவிட்டார். அதன்படி கொலை செய்யப்பட்ட துர்காதேவியிடம் யார் யார் செல்போனில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார்கள் என ஆய்வு செய்தனர். அதில் திடுக்கிடும் தகவல் வெளியானது. புஷ்பவனம் அழகு கண்டர்காட்டு பகுதியைச் சேர்ந்த சுந்தரவடிவேலு மகன் இருபது வயது அருண் துர்காதேவி கொலை செய்யப்பட்ட அன்று இரவு அடிக்கடி பேசியிருப்பது தெரிய வந்தது. அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது துர்காதேவியை கார் ஏற்றி கொன்றிருப்பது தெரிய வந்தது.
கடந்த பதினெட்டாம் தேதி இரவு சுமார் எட்டு மணி அளவில் மேற்படி இடத்தில் இருவரும் காரில் சென்று தனிமையில் இருந்ததாகவும், அப்போது இறந்து போன துர்காதேவி ரூபாய் ஒரு லட்சம் பணம் கேட்டதாகவும் தான் இல்லை என்று கூறியதால் தங்களுக்குள்ள நெருக்கத்தை வெளியில் சொல்லி விடுவதாக மிரட்டியதாகவும், அதன் காரணமாக தான் மேற்படி துர்காதேவியை காரிலிருந்து வெளியே தள்ளி கார் மூலம் அவர் மேலே ஏற்றி கொலை செய்து அவரது பிரேதத்தை கடற்கரையோரம் மற்றும் தொடை கழற்றி சென்றுள்ளார்.
சேலத்தில் தனியார் கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு மயக்கவியல் மருத்துவம் படித்து வரும் அருண் கொல்லிமலையிலிருந்து மளிகைப் பொருட்களை வாங்கி வந்து வேதாரண்யம் பகுதியில் விற்பனை செய்வது உண்டு.
அதற்காக வாட்ஸ்அப் மூலம் விளம்பரப்படுத்தியிருந்தார். அதை பார்த்த துர்காதேவி கடந்த ஒன்றரை மாதத்திற்கு முன்பு அருணிடம் மளிகைப் பொருட்கள் வாங்கிய போது பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் இருந்தும் உள்ளனர். அருண் கடந்த மாதம் துர்காதேவிக்கு ஒன்றரை பவுன் செயின் ஒன்றை பரிசாக கொடுத்துள்ளார். பல முறை பணம் கொடுத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தன்று இரவு துர்காதேவியை அருண் தனது காரில் புஷ்பவனம் கடற்கரைக்கு அழைத்துச் சென்று இருவரும் தனியாக இருந்துள்ளனர். அப்போது துர்காதேவி அருணிடம் ஒரு லட்சம் ரூபாய் பணம் கேட்டுள்ளார். அதற்கு அருண் என்னிடம் பணம் இல்லை என்று கூறி காரை எடுக்கும் பொழுது துர்காதேவிக்கும் அருணுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. பணம் கொடுக்கவில்லை என்றால் நீ என்னிடம் வைத்திருந்த உறவை வெளியே சொல்லிவிடுவேன் என துர்காதேவி மிரட்டினாராம். அதனால் ஆத்திரமடைந்த அருண் காரிலிருந்து துர்காதேவியை கீழே தள்ளிவிட்டு காரை பின்பக்கமாக எடுத்து மோதி உள்ளார். அதில் உயிர் தப்பி துர்காதேவி ஓடி உள்ளார். அவரை காரில் துரத்திச் சென்று முன்பக்கமாக மோதி கீழே தள்ளியதில் கீழே விழுந்த அவர் மீது பல முறை காரை ஏற்றியுள்ளார். இதில் தலை மற்றும் மார்பில் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே துர்காதேவி உயிரிழந்துள்ளார். அதன்பின் அவர் அணிந்திருந்த நகைகளை கழற்றிய அருண் சடலத்தை இழுத்துச் சென்று கடற்கரை அருகே தாழங்காட்டு பகுதியில் போட்டுவிட்டு தலைமறைவானதாக போலீசில் அளித்த வாக்குமூலத்தில் கூறியிருப்பதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அருணை கைது செய்த போலீசார் கொலைக்கு பயன்படுத்திய காரையும் பறிமுதல் செய்தனர். பின்னர் அருணை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கல்லூரி மாணவருடன் ஏற்பட்ட ரகசிய தொடர்பால் திருமணமான பெண்ணை காரை ஏற்றி கொலை செய்து கடற்கரையில் வீசிய சம்பவம் வேதாரண்யம் பகுதியில் பரபரப்பாக பேசப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.